Good morning student. மண் காலேஜில் வந்து மண் எடாஃபிக் ஃபேக்டர்னு சொல்லுவாங்க இதை. மண்ணின் நெடுக்குவெட்டு தோற்றம், மண்ணின் அடுக்கமைவு என்றால் என்ன, வெவ்வேறு அடுக்குகளை பற்றி விவரிக்கவும். Five mark question, important questions இது. இதில் மண்ணின் நெடுக்குவெட்டு தோற்றம் அப்படிங்கிறது சாயில் ப்ரொஃபைல், அதோட அடுக்குகளை பற்றி தான் கேட்டிருக்காங்க. மண்ணோட அடுக்கு இது மேலே நம்ம இங்கே பார்க்கக்கூடிய பகுதி இதுதான். இப்படி அடுக்கு அடுக்காக தான் இருக்கும் இது. மண்ணை பற்றி படிக்கிற படிப்புக்கு என்ன பேருனா பீடாலஜி. ஸோ மண் வந்து அப்படி அடுக்குற்ற மண்டலங்களாக லேயர் லேயராக இருக்குது. பல்வேறு ஆழத்தில் பரவியுள்ளது. அதனோட மண்ணோடைய இயற்பியல், வேதியியல், உயிரியல் பண்புகளின் அடிப்படையில் வேறுபடுத்தி வச்சுருக்காங்க. இயற்பியல்னால் மண்ணோட டே வெப்பநிலை, மண்ணுடைய நீர், மண் அழுத்தம், நீரின் அழுத்தம் அதெல்லாம் வரும். வேதியியல் பண்புகள்னால் அதில் கார்பன், ஹைட்ரஜன், நைட்ரஜன் எவ்வளோ இருக்குது. உயிரியல் பண்புகள்னால் அங்கே எவ்வளோ மைக்ரா இருக்குது, நுண்ணுயிரிகள்லாம் இருக்குது, மண்புழு இருக்கா, எலி இருக்கா, உயிரிகள்லாம் இருக்கா, அதன் அடிப்படையில் வேறுபடுத்தி இந்த அடுக்குகளை வச்சுருக்காங்க. தொடர்ச்சியாக ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கப்பட்ட மண்ணின் பகுதியை மண்ணின் நெடுக்குவெட்டு விவரம். இப்படி ஒன்று மேலே ஒன்றா அடுக்கி இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய பகுதி இதுதான். அது வந்து ஓ அடுக்குன்னு சொல்லுவாங்க. அது ஆர்கானிக் ஹரிசோன், இங்கிலீஷில் வந்து ஆர்கானிக் ஹரிசோன். ஆர்கானிக்னா கரிம பகுதி, இலை மட்குலாம் இருக்கக்கூடிய பகுதி. நம்மளே கார்டனில் நம்ம தோட்டத்தில் பார்க்கும்போது நிறைய இலை தழை குப்பையெல்லாம் நெருங்கி இருக்கக்கூடிய அந்த பகுதியை தான் நம்ம வந்து ஓ ஹரிசோன் அப்படின்னு சொல்கிறோம். அதில் ஓ ஒன் ஓ டூன்னு ரெண்டு பகுதி இருக்குது. இதில் வந்து ஓ ஒன் ஓ டூன்னு ரெண்டு பகுதி இருக்குது. ஓ ஃபஸ்ட்டுன்னா என்னென்னா புதிதாக ஃப்ரெஷ்ஷாக இலை தலையெல்லாம் குப்பையெல்லாம் கொட்டியிருக்கு இல்லையா, மலர்கள், கனிகள், இலை எல்லாம் கிடக்கும். ஓ டூவில் என்ன இருக்குன்னா கொஞ்சம் மக்கிய கழிவுப் பொருட்களோடு கலந்துரும். இந்த இந்த ஓ ஒன் ஓ டூ இந்த ஆர்கானிக் பகுதி, கரிம பகுதி வந்து எங்கெல்லாம் இருக்காதுன்னா பாலைவனங்களில் இருக்காது, சாகுபடி நிலங்கள் நம்ம விவசாயம் பண்ணுறவங்களே அந்த நிலத்துலலாம் இலத்தலை குப்பையெல்லாம் இருக்காது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பகுதி, நம்ம பார்க்கக்கூடிய மேல் பகுதி. ரெண்டாவது ஏ அடுக்கு. இது வந்து கொஞ்சம் திரவ பொருட்களை கசிய விடும் பகுதி. அதாவது இந்த இலை தழை குப்பை அந்த பழங்கள்லாம் மக்கி போயிடுச்சுன்னா, அந்த பூவெல்லாம் அப்படியே மக்கி போயிடுச்சுன்னா அப்படியே லிக்யூடாக திரவமாக வந்திருக்கும். அதான் திரவ பொருட்களை கசிய விடும் அந்த மக்குன பொருள் வந்து மக்கி போய் இருக்கக்கூடிய பகுதி, இலை மக்கு மற்றும் கனிமங்கள் கொண்ட பகுதி. இதுலேயும் ஏ ஒன் ஏ டூன்னு ரெண்டு பகுதி இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஓ அடுக்கில் வந்து ஓ ஒன் ஓ டூன்னு இருந்தோம், அதேமாரி ஏ ஒன் ஏ டூன்னு ரெண்டு பகுதி இருக்குது. இந்த இடத்துல வந்து இலை மக்கு, உயிரினங்கள், கனிம பொருட்கள் எல்லாம் இருக்கும். இதில் இதில் ரெண்டு பகுதி இருக்குது, கருநீர பகுதி, வெளிரிய பகுதி. ஏ ஒன் பகுதி வந்து கனிம பொருட்கள், கரிம பொருட்கள் ரெண்டுமே இருக்கும். இங்கே கனிம பொருட்கள் மட்டும் இருக்கக்கூடிய வெள்ளை பகுதி இந்த பார்ட்டு.
அடுத்து பி அடுக்கு, திரட்சியான பகுதி, நல்லா கனிமங்கள் நல்லா ரிச்சாக இருக்கும், குறைந்த அளவு இலை மக்கும். அதுக்கப்புறம் கனிமங்கள்லாம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது நல்ல திரட்சியான பகுதி. இதில் வந்து என்னென்னலாம் இருக்குன்னா இரும்பு, அலுமினியம், சிலிக்கா, சிலிக்கானா மண் தான் கொண்ட கரிம கலவை கொண்ட களிமண் பகுதி இந்த பகுதி. அடுத்து சி பகுதி, அது பாறையெல்லாம் அப்படியே உதிர்ந்து மண்ணெல்லாம் அப்படியே துண்டு துண்டாக பாறையெல்லாம் உடைஞ்சி இருக்கக்கூடிய குறைவான தாவரங்கள் விலங்குகள் அற்ற பகுதி. இப்போ எலியெல்லாம் எது வரைக்கும் வரும்னா இது வரைக்கும் தான் வரும். மண்புழு, எலி இதெல்லாம் தோண்டு மண் எலியெல்லாம் தோண்டிட்டு வரும் இல்லையா, அங்கெல்லாம் வராது, உயிரினங்கள்லாம் அவ்வளோ தூரம் வராது. இது மண்ணின் முதன்மை பொருளாகும். இது உயிரினங்கள் காணப்படாத குறைவான கரிம பொருட்களை கொண்ட பகுதி. அடுத்து கீழே பாறை பகுதி, நல்லா ராக்கு, கற்படுகை, தாய்ப்பாறைன்னு சொல்லுவாங்க. இது முதன்மை கற்படுகை. இதன் மீது தான் நிலத்தடி நீர், நம்ம வந்து பம்ப் செட் போட்டு தண்ணி எடுக்கிறோம்னா இங்கேருந்து தான் நீர் வந்து அந்த பாறை இடுக்கில் தான் தண்ணி இருக்கும். அந்த தண்ணி தான் நம்ம உறிஞ்சி எடுக்கிறோம். கற்படுகை இதுதான் நி நிலத்தடி நீரானது இந்த இடத்துல தான் சேமிக்கப்படுகிறது. ஸோ இப்போ இந்த மண் அடுக்கு அமைவு அப்படின்னு இந்த கொஸ்டின் கேட்டால் அந்த டயக்ராமை போட்டு அஞ்சு பகுதி, ஓ அடுக்கு, ஏ அடுக்கு, பி அடுக்கு, சி அடுக்கு, ஆர் அடுக்கு அப்படின்னு போட்டு இந்த டயக்ராம் போட்டு இந்த கொஸ்டினை எழுதணும். ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். இன்றைக்கி நான் நடத்தி கிளாஸில் ஓரளவுக்கு எல்லாம் படிச்சுட்டு இந்த கொஸ்டின் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னீங்க, அதனால தான் இதை நடத்தி போட்டு விட்றேன், படிச்சிருங்க. ஓகேப்பா, thank you.